மிக முக்கியமான விஷயத்தில் நற்செய்தியை பெறப்போகின்றாய். கவலைகளை மறந்து ஏமாற்றங்களை எல்லாம் தவிர்த்து உன்னுடைய கவனத்தை தியானத்தின் பக்கம் நீ முழுமையாக திருப்பினால் மனதில் தோன்றக்கூடிய அந்த எதிர்மறை எண்ணங்களை, கவலைகளை நீ கடந்து விடலாம். அன்றாடம் செய்யக்கூடிய பிரார்த்தனைகளும் பூஜைகளும் உன் சிந்தனையை நிச்சயம் மாற்றி கொடுக்கும். ஏமாற்றங்களை கடக்கும் வழி மனதை சீரமைத்து புனிதமாக்கப்படுவதால் புதிய நம்பிக்கையை பெற முடியும். உன்னுடைய மனதுக்கு அமைதியை கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ முதலில் செய்ய பழகு. துன்பங்களை உன்னால் அப்பொழுது நீக்கிக் கொள்ள முடியும். கண்ணீர் வராமல் இருப்பதுதான் உன் மனதை உண்மையான ஏற்றுக்கொள்ளுதற்கு உந்தக்கூடிய சக்தி. கண்ணீர் எதற்காக கண்களில் வருகிறது? யாரை நினைத்து வருகிறது? எதை நினைத்து வருகிறது? கடந்த கால நினைவுகளின் தாக்கமா அல்லது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளினுடைய தாக்கமா? இரண்டுமா? கிடைக்கவில்லையே என்ற ஏக்கமா? இப்படி எந்த காரணங்களாக இருந்தாலும் அந்த காரணத்தின் துன்பத்தை நான் முடிவுக்கு கொண்டு வந்து அதை இன்பமாக மாற்றி உன்னுடைய கண்ணில் அந்த கண்ணீரை நிறுத்தி முகத்தில் புன்னகையை நான் நிச்சயம் வரவைப்பேன். அதற்கான நற்செய்தி தான் இன்றைய தினத்தில் நீ வியக்கும் வண்ணம் பெறக்கூடியது. முன்னால் தோல்விகள் உன்னை கவலைக்கு உட்படுத்தி இருக்கலாம். ஆனால் இன்றைய தினத்தில் கிடைக்கப் போகின்ற வெற்றி அந்த தோல்வியை மறக்கடிக்க கூடியது. ஏமாற்றங்களை எல்லாம் விழிப்புணர்வோடு முந்திக் கொண்டால் அடுத்தடுத்த வாழ்க்கையின் பக்கங்களை நீ அழகாக கடந்து வரலாம். என்னுடைய அருள் உனக்கு புதிய வாழ்வின் வாயிலை திறக்கக்கூடும். உன்னுடைய மனம் ஆறுதலை தேடுகின்றது. அந்த ஆறுதல் இந்த முருகனின் மூலமாக தான் கிடைக்குமே தவிர பிற மனிதர்களின் மூலமாக அல்ல. புதிய வடிவில் நான் அனுப்பி வைப்பேன். சிலருடைய தோள்களில் நீ ஆறுதலை தேடுகிறாய். அவர்களோ உன்னை மறந்து உன்னுடைய நினைவுகளோடு இல்லாமல் வேறொரு விஷயத்தில் கவனம் செலுத்துகிறார்கள். அவர்களுடைய கவனம் உன் பக்கம் திரும்ப வேண்டும் என்று நீ நினைக்கின்ற. அதற்கு முதலில் உன் கவனம் உன் வாழ்வின் மீதும் உன் மீதும் இருந்தால்தான் அவர்கள் கவனம் உன் மீது திருப்பப்படும். அவர்களையே நினைத்து, நடந்த நிகழ்வுகளையே நினைத்து, பட்ட அவமானங்களையும் தோல்விகளையும் நினைத்து கண்ணீர் சிந்து கொண்டு இருந்தால் உன் வாழ்க்கை இப்படியேதான் இருக்க வேண்டும். ஆனால் இவற்றையெல்லாம் கடந்து வர வேண்டும் என்கின்ற அந்த முயற்சியும் வேகமும் உற்சாகமும் உன் வாழ்க்கையை புத்தம் புது திசைக்கு திருப்பக்கூடும். உன் கண்களில் வரக்கூடிய அந்த கண்ணீரை உன் கரங்களால் துடைத்து கொண்டு நம்மால் முடியும், நம் வாழ்க்கையை மாற்ற முடியும் என்று ஒரு புரிதலோடு நீ வாழ்க்கையை தொடங்க ஆரம்பித்தால் அவமானங்கள் எல்லாமே மாலையாக மாறிவிடும். கவலைகள் எல்லாமே சந்தோஷங்களாக மாறிவிடும். இன்றுதான் உன் வாழ்க்கையின் புத்தம்புது தொடக்கத்திற்கான முதல் நாள். இன்றைய தினத்திலிருந்து ஒரு முடிவை நீ எடுத்துக்கொள். உனக்கென்று செய்ய வேண்டிய விஷயங்களை திட்டமிட்டு வகுத்துக்கொள். உன் சிந்தனையை மாற்று.
உன் வாழ்க்கைக்கு எது தேவை என்று நினைக்கின்றாயோ அது உனக்கு கிடைக்க வேண்டுமானால் சற்று அது கிடைக்க வேண்டும் என்பதனை மறந்து உன் வாழ்க்கையின் மீது கவனத்தை திருப்பு. தானாக வர வேண்டியது கிடைக்க வேண்டியது உன் பக்கம் வந்து நிற்கும். நடைமுறையில் நடக்காத விஷயங்களை எல்லாம் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. நடக்க வேண்டியது என் அருளால் தானாக நடக்கும் என்று நம்பி நீ சந்தோஷமாக உற்சாகமாக உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தின் மீது கவனம் கொள். அந்த கவனம் உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையும் தானாக உன் பக்கம் ஈர்த்து கொண்டு வந்து என் அருளால் கிடைக்கும். அதற்கு நான் இப்பொழுது உறுதியை கொடுக்கின்றேன். வியக்கும் நற்செய்தியோடு புத்தம் புதிய நாள் இன்று உனக்கு தொடங்கும். உன் வாழ்விற்கான நல்வழி பிறந்தது, ஒளி பிறந்தது, நல்லது நடக்கும்.